நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூருக்கு வந்துட்டு எவ்வளோ தான் காசு கொடுத்தாலும் போகக்கூடாத வேலை, அதாவது சம்பளம் உங்களுக்கு எவ்வளோ வேணால் தரேன்னு சொன்னாலும் போகக்கூடாத ஒரு சில வேலைகள்லாம் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சட்டப்படி இல்லீகல். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அந்த வேலைகள்லாம் சொல்கிறப்ப அந்த வேலையை வந்து பப்ளிக்காகவே வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த வேலை இருக்குது, இதுக்கு போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் நீங்கள் போகவே கூடாது. போனீங்க அப்படின்னா அங்கே என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் அந்த வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு சம்பளம் வருது. ஆனால் வர்ற சம்பளத்தில் ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் இருபதாயிரம் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வந்து செலவாயிருது. சேவிங்ஸ் ஐயாயிரம் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த அதை பண்ணுறதுக்குமே நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்குது. இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இந்தியாவில் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ சேவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். கமிட்மெண்ட்ஸ் நிறையாவே இருக்குது. இந்த காலத்து இளைஞர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு லைஃப்பில் வந்து ஜெயிச்சிடணும், எப்படியாவது ஓடிடணும், நம்ம அப்பா அம்மா நம்ம அப்பா அம்மா இருந்த ஸ்டேஜ்லேருந்து அட்லீஸ்ட் ஒரு படியாவது நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ் மட்டும்தான் வந்து நம்ம சேனலை பார்ப்பாங்க. இளைஞர்கள் மட்டும் கிடையாது, நிறையா நிறையா வந்து இளைஞர்களும் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நிறையா சிஸ்டர்ஸும் நம்ம சேனலை பார்த்து அவங்க லைஃப்பில் வந்துட்டு செட்டில் ஆகிறதுக்கான முயற்சிகள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குண்டான ஹெல்ப் நம்மளும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த டைப்பில் வந்துட்டு எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கப்ப அவசரப்பட்டு ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தவறான முடிவுகளை எடுத்துடுறாங்க. அது வந்து அவங்க லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு பதிலாக தோல்வி பாதையில் கொண்டு போயிடுது. ஓகேங்களா? அதுக்கு வந்து என்னென்னா இந்த ஜாப் வேகன்சி, இந்த வேகன்சிலாம் வந்து அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அதுவும் குறிப்பாக சிங்கப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா ரூல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. சிங்கப்பூரை வந்து ஃபைன் சிட்டின்னு சொல்லுவாங்க. அது எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபைன் சிட்டினா ரொம்ப நல்ல சிட்டி, அதாவது மனிதர்கள் வாழ்கிறதுக்கு ரொம்ப ஏற்ற சிட்டி அப்படிம்பாங்க. ஆனால் சிங்கப்பூர் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான சிட்டியும் கூட. அதே மாதிரி இந்த அளவுக்கு அந்த வந்து க கரெக்டாக மெயின்டைன் ஆகுது, இந்த அளவுக்கு ஃபைன் சிட்டியாக இருக்குன்னா அதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான். அங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சட்டம் வந்து ரொம்ப கடுமையானதாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த இயர் தான், இந்த இயரில் ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி குப்பை போட்டதுக்காக ஒரு தமிழரை பிடிச்சிருக்காங்க. அவர் வெளிநாட்டு ஊழியர் தான். ஓகேங்களா? குப்பை போட்டதுக்காக பிடிச்சிருக்கிறாங்க. பிடிச்சாங்க அப்படின்னா அவருக்கு எவ்வளோ ஃபைனா ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் வந்து ஃபைன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்னால் எவ்வளோ இந்திய ரூபாய் மதிப்புக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் வரும்னு வச்சுக்கோங்களேன். நான் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். ஸோ அதை ஃபைன் கட்டியிருக்கலாம். அவர் அவர் ஃபைன் கட்டாமல் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரை பிடிச்சவங்களுக்கு ஆளுக்கு நூறு நூறு டாலர், நூறு நூறு டாலர்னால் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்துக்கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ லஞ்சம் கொடுத்து தப்பிச்சிடலான்னு பார்த்துருக்காரு. கூட ஒரு முந்நூறு டாலரை போட்டு அவர் அந்த ஃபைனை கட்டியிருந்தாரு அப்படின்னா அவருக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஜெயிலில் இருக்கார். லஞ்சம் கொடுக்க முயற்சி பண்ணதுக்காக ஜெயிலில் இருக்கார். அதுவும் மிகப்பெரிய தண்டனையாக கொடுத்துருக்குறாங்க. இனிமேல் அதே மாதிரி அவரை பேன் பண்ணி அனுப்பிடுவாங்க. இனிமேல் அவரால் சிங்கப்பூருக்குள்ளார போக போகவே முடியாது. எல்லாத்துக்கும் மேலே அவர் ஜெயிலில் சிறை தண்டனை அனுபவிச்சே ஆகணும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான கண்ட்ரி தான் சிங்கப்பூர். நான் இதை யாரையும் பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. ஒரு நாட்டுக்குள்ளே நீங்கள் போகிறீங்கன்னா அந்த நாட்டை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இவ்வளோ ஸ்ட்ரிக்டான கண்ட்ரியில் நம்ம ஆளுங்க பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில இதெல்லாம் வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட்டு எம்ஓஎம்மால் சில ரூல்ஸ் எல்லாம் போடப்பட்டிருக்கு. அந்த ரூல்ஸ் எல்லாம் மீறி வந்து நிறைய பேர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு அந்த வேலைக்கெல்லாம் வந்துட்டு நிறையா வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வேலைக்கு இந்தியாவிலேருந்து ஆளையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. இதுலலாம் நீங்கள் போய் சிக்குனீங்க அப்படின்னா நீங்கள் நல்லபடியாக வந்து சம்பாதிச்சிட்டும் வரலாம். ஆனால் வந்துட்டு சம்பாதிக்காமல் நீங்கள் மாட்டிக்கிட்டு ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டும் வரலாம். அந்த மாதிரியெல்லாம் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன், ஓகேங்களா? அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நிறையா வந்து இப்போ வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்க நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஏஜென்ட் குரூப்லலாம் இருப்பீங்க. அதில் வந்து ஒரு ஜாப் போடுவாங்க. அது என்ன ஜாப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிலீஸ் பாஸ் அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. சிங்கப்பூரில் வந்து ரிலீஸ் பாஸு, சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சம்பளம், நீங்கள் எங்கே வேணாலும் வேலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. அவங்க போடுறதே ரிலீஸ் பாஸ்ன்னு தான் போடுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. இன்னொரு லெவி வந்து நீங்கள் கட்டிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. லெவினா என்னன்னா, சிங்கப்பூரில் வந்து ஒரு வெளிநாட்டு ஊழியரை எடுக்கணும்னா அந்த கம்பெனி சைட்லேருந்து ஒரு அமௌண்ட் வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். அதுக்கு பேர் தான் லெவின்னு சொல்லுவாங்க. அதை நீங்களே கட்டிக்கணும்பாங்க. சில பேர் வந்து கம்பெனியே கட்டிக்கும், நீங்கள் மொத்தமாக இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் வேலை பார்த்துக்கணும் பார்த்துக்கலாம். ஒரு சில பேர் நாங்களே வந்து வெளியில் வேலை வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து நீங்கள் வந்து நீங்கள் தான் வேலை தேடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ரிலீஸ் பாஸ் அப்படிங்கிறதே தவறான ஒரு விஷயம், ஓகேங்களா? ரிலீஸ் பாஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களை வேலைக்கு எடுக்கிறது, வேலைக்கு எடுத்து நான் உங்களுக்கு வேலை கொடுக்கறது கிடையாது. நீ எங்கேயாவது வெளியில் வேலைக்கு பார்த்துக்க, வேலை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட இருந்து காசு வாங்கிக்கிறது, ஓகேங்களா? இதுக்கு பேர் தான் ரிலீஸ் பாஸ். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு வந்து ஒரு வேலை அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அப்போதைக்கு நமக்கு ஐபி காப்பி, அதாவது விசா காப்பி வரும், விசா காப்பி வரும். அப்புறம் நீங்கள் அங்கே போனதுக்கப்புறம் உங்கள் ஃபிங் ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வச்சதுக்கப்புறம் ஒர்க் பர்மிட் வரும். அந்த ஒர்க் பர்மிட்லேயும் உங்கள் விசா காப்பிலையும் என்ன கம்பெனி நேம் போட்டிருக்கோ அந்த கம்பெனி நேம், அந்த கம்பெனியில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும். இன்னும் சொல்ல போனால் அந்த போஸ்டிங் என்ன போஸ்டிங் போட்டிருக்கோ அந்த வேலையை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு டிரைவர்னு போட்டிருக்குன்னு வச்சுங்க சிங்கப்பூரில், நீங்கள் டிரைவிங் மட்டும்தான் பண்ணணும், வேலை பார்க்கக்கூடாது, ஓகேங்களா? அதே மாதிரி டிரைவர் கம் ஒர்க்கர்னு போட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் டிரைவிங்கும் பண்ணலாம், வேலையும் பார்க்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் டிரைவிங் மட்டும்தான் பண்ணணும், டிரைவர்னு போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போய் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை இடத்துல உங்களுக்கு ஏதாவது விபத்து நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த கிளைமுமே ஆகாது, எம்ஓஎம் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி நிறையா ரூல்ஸ் இருக்குது. இது நிறையா பேருக்கு தெரியவும் தெரியாது. எந்த கம்பெனியில் வேலை பார்க்கணுமோ அந்த கம்பெனியில் மட்டும்தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ரூல்ஸ். ஆனால் அந்த ரிலீஸ் பாஸுங்கிறதே அந்த ரூல்ஸ்க்கு எதிரானது, ஓகேங்களா? நிறைய பேர் இதை இல்லீகலாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது சிங்கப்பூர் சட்டப்படி குற்றம். நீங்கள் ரிலீஸ் பாஸில் போகவே கூடாது, ஓகேங்களா? அப்படி போறீங்கன்ற பட்சத்தில் அவங்க பிடிக்காத வரைக்கும் நீங்கள் எங்கேயாவது வேலை பார்க்குறீங்க அப்படின்னா பார்த்துக்கலாம். ஆனால் பிடிச்சாங்க அப்படின்னா உங்களை பேன் பண்ணி அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, உங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு மிகப்பெரிய தொகையை வந்து ஃபைனாக போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த ஃபைனை கட்டினா தான் நீங்கள் வந்து அங்கேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதுனால தயவுசெய்து யாராவது இந்த ரிலீஸ் பாஸ்ன்னு போடுறாங்க அப்படின்னா அதில் நீங்கள் போகவே போகாதீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரச்சனை தான், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விளம்பரங்களை நானே பார்த்துருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூரில் ஸ்டூடெண்ட் பாஸ் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணோன்னே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம், ஒரு நாளைக்கு ரெண்டு ஹவர் தான் வந்து காலேஜ், அதுக்கப்புறமேட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் வெளியில் வேலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் வந்து விளம்பரம் பண்ணுறாங்க, வீடியோ முதற்கொண்டு போடுறாங்க.
அதே மாதிரி ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு எஸ்பாஸ் இ பாஸில் வேலை கிடச்சிரும். அதே மாதிரி ஆறு மாதம் கழிச்சு உங்களுக்கு இன்டர்ன்ஷிப்பு, அதில் வந்து நீங்கள் வேலை பார்த்துக்கலாம், சம்பளம் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஸ்டூடெண்ட் பாஸை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிறதுல பாதி உண்மை பாதி பொய். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த், இப்போ ஒரு ஒன் இயர் கோர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக படிப்பு மட்டும்தான் பண்ணணும், வேலை பார்க்கக்கூடாது. இதுதான் வந்து சிங்கப்பூரோட ரூல்ஸ், ஓகேங்களா? வேலை பார்க்கலாம். யார் வேலை பார்க்கலாம்னா ஸ்காலர்ஷிப் வந்து வாங்கிட்டு வர்றவங்க மட்டும் வேலை பார்க்கலாம். அதுவும் இத்தனை மணி நேரம் தான் பார்க்கணுங்கிறதும் ரூல்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஆனால் இவங்க பாட்டுக்கு ப்ரைவேட் காலேஜில் போட வேண்டியது போட்டுட்டு இந்த மாதிரி வேலை பார்த்துக்கலாங்கிறது, சில பேர் வேலை வந்து நீங்கள் நாங்களே வாங்கி கொடுப்போம்னு சொல்கிறது, சில பேர் நீங்கள் வேலை பார்த்துக்கலான்றது, சில பேர் டெஸ்ட் அடிக்க வைப்போன்றது, இந்த மாதிரிலாம் வந்து எதையாவது ஒன்று சொல்லி உங்கள்ட்ட இருந்து காசை வாங்கி உங்கள்கிட்ட அனுப்பி விட்ருவாங்க. அனுப்புனதுக்கு அப்புறமேட்டு அதே மாதிரி நீங்கள் ஸ்டூடெண்ட் பாஸில் படிக்கிறதுக்கு மட்டும்தான் போகணும். படிக்கிறதுக்காக போனீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் காலேஜுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அமௌண்ட்டே கிடையாது, ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான், ஓகேங்களா? நிறைய காலேஜ் இந்த மாதிரி இருக்குது. ஏஜென்ட் மூலமாக நீங்கள் போகணுன்ற அவசியமே கிடையாது. ஏஜென்ட் வந்து நிறையா கமிஷன் வைப்பாங்க, அதனால் அந்த மாதிரி போகாதீங்க. டேரெக்டாக காலேஜுக்கே வந்து நீங்கள் இமெயில் பண்ணிடலாம், இல்லை கால் பண்ணி பேசி நீங்கள் அவங்க மூலமாக விசா அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இன் இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணுற மாதிரியும் காலேஜெல்லாம் வந்து நிறையா காலேஜ் இருக்குது, நீங்கள் அதில் போகலாம். அப்படி போனாலும் ஃபஸ்ட்டு ஆறு மாதத்துக்கு நீங்கள் உங்கள் செலவில் தான் நீங்கள் படிச்சுக்கணும், ஓகேங்களா? நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது சிங்கப்பூரோட சட்டம். ஏற்கனவே சொல்கிறேன் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அப்படி வேலைக்கு போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களை பிடிச்சாங்க அப்படின்னா உங்களை அரெஸ்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது, உங்களை வந்து பேன் பண்ணி அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருப்பி உங்களால் சிங்கப்பூருக்குள்ளார போகவே முடியாது. அப்படி பிடிக்கல அப்படின்னா ஓகே. அதே மாதிரி அந்த ஆறு மாதம் கழிச்சு இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா? இப்போதைய இப்போதைய சூ சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்டர்ன்ஷிப் வந்து நிறையா பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில காலேஜில் சொல்கிறாங்க. ஒரு சில காலேஜில் மட்டும்தான் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஓகே தான். பத்து பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறதே வந்து ஒரு ஏழு எட்டு பேர் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து கண்டினியூவாக வேலைக்கு செலக்ட் ஆகிறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. எஸ் பாஸோ இ பாஸோ மாறுறவங்க ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஆனால் இதுக்கு நீங்கள் செலவு பண்ண அமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய தொகையாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நீங்கள் போய் இந்த மாதிரி ஆறு மாதம் படித்து அதுக்கப்புறம் இன்டர்ன்ஷிப் எடுத்து வேலை கிடைச்சாலும் போச்சு, இல்லைன்னா நீங்கள் திருப்பி வர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா தயவு செய்து ஸ்டூடெண்ட் பாஸை தேர்ந்தெடுக்காதீங்க. ஏஜென்ட் யாராவது சொன்னாலும் நம்பாதீங்க. ஸ்டூடெண்ட் பாஸ் அப்படிங்கிறது படிக்கிறதுக்கு மட்டும்தான். நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா தயவுசெய்து அந்த பாஸை தேர்ந்தெடுக்காதீங்க. உங்களுக்கு செலவு தான் வந்து தேவையில்லாமல் ரெட்டிப்பாகும், இல்லை ரொம்ப அதிகமாக கூட ஆகலாம். ஸோ ஸ்டூடெண்ட் பாஸை தேர்ந்தெடுக்கிறவங்க படிக்கிறதுக்காக மட்டும் தேர்ந்தெடுங்க. ஆனால் நிறைய ஏஜென்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை நீங்கள் உடனே வேலை பார்க்கலாம், உங்களுக்கு வந்து நாங்களே கூட வேலை வாங்கி தந்துடுறோம், மாதம் இவ்வளோ எடுக்கலாம் அவ்வளோ எடுக்கலான்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. எடுக்கலாம் தான், அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை தான். ஆனால் பிடிச்சா அதோட உங்கள் கெரியரே க்ளோஸ் சிங்கப்பூரில். அதனால் தயவுசெய்து இந்த ரிஸ்க்கெல்லாம் எடுக்க வேணாம். என்ன கேட்டால் நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணி S pass, E pass, N D S permit அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாஸில் போயிட்டீங்க அப்படின்னா வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி போகலாம். இல்லைப்பா எனக்கு இந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது, நான் படிக்கிறதுக்கு மட்டும்தான் போகிறேன் அப்படின்னா சிங்கப்பூர் ஒரு பெஸ்ட்டு பிளேஸு, தாராளமாக போகலாம். ஆனால் அங்கே வேலை பார்த்து நீங்கள் சம்பாரித்து பெருசாக இது பண்ணுறதுங்கிறது வாய்ப்பு கிடையாது. அப்போ படிக்க போகிறவங்க போய் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு ஆறு மாதம் படிங்க, அதுக்கு உண்டான செலவு எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கங்க. அதுக்கப்புறம் இன்டர்ன்ஷிப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா இன்டர்ன்ஷிப்பை முடிச்சிருங்க.
முடிச்சுட்டு அங்கேயே கூட உங்களை பர்மனெண்ட் பண்ணிட்டாங்கன்னா வேலை பார்க்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் திருப்பி இந்தியா வர்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு தயார்னா மட்டும் போங்க. இது மாதிரி இன்னும் நிறையா பாசஸ் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கம்பெனிக்கு போகிறீங்க, அதுவும் இந்த ரிலீஸ் பாஸ் மாதிரி தான். அந்த கம்பெனியில் மட்டும்தான் அந்த முதலாளி வந்து உங்களை வேலை செய்ய சொல்லணும். அதாவது நான் சொல்கிறது சில கம்பெனி சப்ளை கம்பெனி இருக்கும், அதை பற்றி சொல்லலை, மெயின் கோன் மட்டும் தான் சொல்கிறேன். இல்லை வேறு கம்பெனிக்கு வந்து உங்களை மாற்றி வேலை பார்க்க சொல்கிறாங்கன்னா சப்ளை கம்பெனியாக இருக்கும், அதுக்கு வந்து எம்ஓஎம்ல பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க, அவங்க வந்து வேலை பார்க்க சொல்லலாம். அதர்வைஸ் பர்மிஷன் இல்லாமல் உங்களை வேறு கம்பெனியில் வேலை பார்க்க சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை பிடிச்சா உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும். அதனால் அந்த மாதிரி தவறுகளை தயவு செய்து பண்ணாதீங்க. அந்த மாதிரி அனுப்புகிற ஏஜென்ட்டை நம்பி போகாதீங்க. அதே மாதிரி டூரிஸ்ட் விசா, டூரிஸ்ட் விசாவில் போயிட்டு நீங்கள் சிங்கப்பூர்லலாம் வேலை பார்க்கவே கூடாது. நீங்கள் சிங்கப்பூரில் டூரிஸ்ட் விசாவில் போகிறீங்க அப்படின்னா சுற்றி பார்க்குறதுக்கு மட்டும்தான் போகணும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வேலை தேடுறதுக்காக போகிறேன், நான் வேலை பார்க்குறதுக்காக போகிறேன் அப்படின்லாம் டூரிஸ்ட் விசாவில் வர்றவங்கள உங்களை பாதியிலே பிடிச்சி அங்கேயே பிடிச்சி பேன் பண்ணி உங்களை அனுப்பிடுவாங்க. இல்லை நீங்கள் போய் இறங்கையிலே நீங்கள் வேலை செய்ய தான் வந்திருக்கீங்க, டூரிஸ்ட் விசாவில் வேலை செய்ய வந்திருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா உங்களை உள்ளர விடவே மாட்டாங்க, அப்படியே வந்து திருப்பி அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை நீங்கள் மாட்டக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த கோடி கணக்கில் பணம் கொடுத்தாலும் சரி, இவ்வளோ பணம் தரேன் அவ்வளோ பணம் தரேன் நீங்கள் வந்து வேலை பாருங்கள், இல்லை ட்ரான் இது வந்து ரிலீஸ் பாஸ் இருக்குது அப்படின்லாம் யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பாஸை பற்றி எதுவும் தெரியாமல் கண்மூடித்தனமாக நம்பி பணத்தை கட்டி ஏமாந்துடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் போய் இறங்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்துச்சுன்னு ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா ஏஜென்ட் ஃபோனே எடுக்க மாட்டான், சோலி முடிஞ்சு அத்தோட. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்கள் தனியாக நின்று ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு மொழி தெரியாத நாட்டில், ஒரு புது நாட்டில் நம்ம போய் யார் உதவியும் இல்லாமல் நம்ம தனியாக பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரிலாம் போய் லாக் ஆயிடாதீங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இதெல்லாம் இல்லாமல் நான் நல்லபடியாக வெளிநாடு வேலைக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா W W dot S G Tamilan dot com இந்த வெப்சைட் போய் ஃபாலோ பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டில் ஆர்ஏ லைசன்ஸோடு இருக்கிற எல்லா லைசன்ஸ் ஏஜென்சிலையும் டையப் வச்சு அவங்களோட வர்ற ஜாப் எல்லாத்தையுமே இந்த ஒரே வெப்சைட்டில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் ஃபோன் நம்பரும் இருக்கும். நீங்கள் என்ன ஜாப் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி அந்த நம்பருக்கு கால் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த வேலைக்கு இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், விசா ரெடி பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் ப்ராப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் சிக்காமல் நல்லபடியாக நீங்கள் வெளிநாடு போக முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.